சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். நம்மோடு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் அன்பு மைந்தர் M R K P Kathiravan வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அதே போல நம்முடைய சேந்திரக்கிள்ளையை சார்ந்தவர் திமுகவுடைய ஒன்றிய கழக செயலாளர் முத்து பெருமாள் அவர்கள் முத்து பெருமாள் அவர்கள் இங்கே வாக்கு கேட்டு நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்களும் கொளுத்தும் வெயிலில் நம்மோடு வாக்கு சேகரித்து வருகிறார்கள். உங்கள் சார்பில் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிறுத்துவா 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 நிறுத்துவா. அழகிய ஆண்களுக்கு தமிழ் முகிலன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் முகிலன். நன்றி நன்றி நன்றி.
நவுத்துங்க நவுத்துங்க, வெளிச்சம் வெளிச்சம் கொஞ்சம் வேகமா, வெளிச்சம் வேகமா போட்டோம்.
இங்க போன் சவுண்டு கேட்கல. நீ தானே இருந்திருக்க. ஒன்னும் கேட்கல, ஒண்ணும் பண்ணல. நீங்க காசு எனக்கு அடிச்சிருக்கலாம்ல. இல்ல இல்ல, அவரு நீ பண்ணீங்கன்னா அவர் இருப்பார். அவர் தான் ரெண்டு போன் இருக்கு.
அந்த மரத்தடிக்கு வாங்க, வெளிச்சம் நவருங்க, வெளிச்சம் போங்க, எல்லாம் எல்லாம் வாங்கம்மா, அங்க வாங்கம்மா, அங்க வாங்க, மரத்தடிக்கு வாங்கம்மா, கொஞ்சம் வாங்கம்மா, கொஞ்சம் தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, வாங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்கம்மா, போ போங்க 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 போங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு அங்க வாங்க, மரத்தடிக்கு வாங்க, போங்க, டைம் ஆயிடுச்சு பாருங்க, இன்னும் தலைவர் சாப்பிடாம தான் இருக்காரு, கொஞ்சம் வேகமா போங்க. இரண்டுக்கும் மேற்பட்ட பாயிண்ட் ஏற்பாடு பண்றீங்க.
அண்ணா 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 அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கட்டும். ஏய் கொடி, ஏ கொடி.
இந்த அழகிய ஆண்டவனுக்கு கலை அமுதம் கலை அமுதம் என்று பெயர் சூட்டுவார்கள்.
கொடியா இருக்கு, கொடியா இருக்கு, கொடியா இருக்கு, கொடியா இருக்கு. எல்லா கொடியும் இறக்கு, இறக்கு சொல்லு.
சிலம்பிமங்கலம் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, எழுச்சி மிகுந்த வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இங்கே தம்பி சொன்னதைப் போல சிலம்பிமங்கலம் என்பது சிறுத்தை மங்கலம். ஒவ்வொரு தேர்தலிலும் உறுதிப்படுத்தி வருகிறீர்கள். இந்த முறை பானை லட்சக்கணக்கான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானையில் போட்டு வையுங்கள். பானையில் போட்டு வைக்கும் எல்லா பொருளும் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வாக்குகளை பானையில் போட்டு வையுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் வாக்கு, உங்கள் வாக்கு நமது சின்னம், எழுச்சியின் சின்னம், மாற்றத்தின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. தாய்மார்கள், தாய்மார்களுக்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பு தந்த தாய்மார்களுக்கு நன்றி. நீங்கள் சிறந்த நன்றி, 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 நன்றி. ஏழு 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 எடுப்பா, வந்து ஏழு.
அந்த ரோட்ல ஏற முடியுமா பாருங்க.
அந்த ரோட்ல ஏறலாமா பாருங்க.
நிறுத்து, போக வேணாம். ஒரு நிமிஷம் இருக்க சொல்லுங்க.
ரிவர்ஸ் ரிவர்ஸ் வந்து
அந்த வண்டி இங்க வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து போய்க்கலாம்.
வீடு இருக்க தோழர்கள்லாம் கொஞ்சம் நவுந்து போங்க. அப்படியே போயிடலாமா?
ஏய் வாங்க, யாராவது சொல்லுவாங்க. அப்படியே ஏறி இருக்கும்.
பட்டிமன்ற நடுவர் முனைவர் குறிஞ்சிப்பாடி நவஜோதி, நாட்டுப்புற பாடகி திருமதி கவிதா ஆகியோர் தேர்தல் நிதியாக ரூபாய் பத்தாயிரம் வழங்குகிறார்கள். அவர்களுக்கு எனது நன்றி. தேர்தல் நிதி வழங்கிய நவஜோதி, கவிதா ஆகியோருக்கும் ஆடை வழங்கிய தோழருக்கு நன்றி.
போலாமா போலாமா தலைவா?
நல்லா படி, நல்லா படி.
அண்ணா சந்தோஷண்ணே, இப்படியே போலாமா? இப்படியே போலாமா?